அனைவரையும் om saravanabhava om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான Thirupugazh. ஆம் அன்பர்களே, நம்முடைய சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான திருப்புகழை பார்க்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது Devanur திருப்புகழ். இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் தொண்ணூற்றி ஆறு வகையான தத்துவங்களையும் அதன் மூலம் வரும் துன்பங்களையும் அதனை கடந்து முருகனை எவ்வாறு சரணாகதி அடைவது என்பதை அற்புதமாக விளக்கியுள்ளார். மேலும் அவர் அந்த காலத்திலேயே அந்த கணிதத்தை எவ்வாறு சொல்லியிருக்கிறார் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது. நாம் இன்றளவு இன்றைய அளவு கூட நாம் அந்த அளவுக்கு யோசிக்க முடியாது. அவ்வளோ அழகாக அந்த கணக்கை அந்த பாடலிலே சொல்லியுள்ளார். எவ்வாறு என்றால், Aarum aarum anjum anjum Aarum aarum anjum anjum Aarum aarum anjum anjum அருணாலும். இதில் கண கூட்டலும் உள்ளது, பெருக்கலும் உள்ளது. எவ்வாறு என்றால், ஆறும் ஆறும் ஆறு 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 ஐந்து ஐந்து ஆறு ஆறு ஐந்து ஐந்து ஆறு ஆறு ஐந்து ஐந்து. மேலும் அருநாளும் இங்கு அவர் பெருக்கலை கூறியுள்ளார். ஆறு ஆறு இன்ட்டு நான்கு இருபத்தி நான்கு. மேலும் ஆறு மாய கூட்டல் ஆறு மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை அவர் விளக்கியுள்ளார். பார்த்தீர்கள் அன்பர்கள், கணிதத்தை எவ்வளவு அழகாக அந்த பாடலிலேயே கூறியுள்ளார். இது போல நாம் இந்த எந்த ஒரு பாடலையும் நாம் பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான திருப்புகழை வாருங்கள் அன்பர்களை இப்போது பார்க்கலாம். ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு நாளும் ஆறு மாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த கலையான ஈறு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்று ஏது வேறு எம்பலின்றி ஒருதானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவா வடங்க என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சண்ட விததாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலம் கொழுந்து வால சோமனஞ்சு பொங்கு பகுவாய சீரு மாசுனம் கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகாக கடம்பலங்கள் புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீதி வந்திரைஞ்சு Devanur விளங்க வந்த பெருமாளே. வாருங்கள் அன்பர்களே, இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். Aarum aarum anjum anjum Aarum aarum anjum anjum Aarum aarum anjum anjum ஆறு நாளும் அரு ஆறு மாய. அதாவது மொத்தமும் அதை கூட்டி பார்த்தீர்கள் என்றால் தொண்ணூற்றி ஆறு வரும் சஞ்சலங்கள். தொன் அவ்வாறான தொண்ணூத்தாறு சஞ்சலங்களுக்கு துன்பங்களுக்கு காரணமான தத்துவங்களும் வேறதா விளங்குகின்ற வேறுபட்டதாக விளங்குகின்றதும் ஆரணாகமம் கடந்த வேதாகமங்களை கடந்ததும் கலையான ஈறு கூறரும் உபதேச கலையான சித்தாந்தத்தால் கூட கூறுவதற்கு ஒண்ணாததும் பெரும் சுவாமியாய் இருந்த நன்றி பெரும் தெய்வ நிலையிலிருந்து நற்பொருளை ஏது வேறு ஏம்பலின்றி எது காரணம் வேறு சொல்வதற்கு இல்லாமல் ஒருதானாய் யாவுமாய் ஒப்பற்ற தானேயாக நின்று மற்ற எல்லாவுமாகவும் விளங்கி மனம் கடந்த மோன வீடு அடைந்து மனம் கடந்ததான மௌன என்ப முக்தியை அடைந்து ஒருங்கி யான் சிந்தை ஒருமைப்படு ஒடுக்க முற்றியான் அவா அடங்க என்று பெறுவேனோ, ஆசைகள் யாவும் அடங்கும் நிலை என்று பெறுவேனோ என்று கூறுகிறார். மேலும் மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரசேனை மங்க பகைமையை பேசி வந்து எதிர்த்த சே சூரசேனை அழிய வங்கவாரி மேல் வெகுண்ட கப்பல்கள் செல்லும் கடலினை கோபித்ததும் சண்ட விததாரை வேகமும் கோபமும் கொண்டதும் வாகை வேல வெற்றி வாகை சூடியதுமான வேலினை ஏந்தியவனே. கொன்றை தும்பை மாலை கூவிலம் கொழுந்து வால சோமன் கொன்றை மாலை தும்பை மாலை வில்வ கொழுந்து இளம் பிறை சந்திரன் நஞ்சு பகு பகுவாய் சீரு மாசுனம் விஷம் நிறைந்த வாய் பிளந்த கோபம் மிகுந்த நம் பாம்பு கரந்தை ஆறு வேணி கொண்ட திருநீறு கங்கையாவையும் சடையில் வைத்த நம்பர் தேசிகா, நம் தலைவர் சிவபிரானின் குருநாதனே என்று கூறுகிறார். மேலும் கடம்பு அலங்கல் புனைவோனே, கடப்ப மாலை அணிந்தவனே, தேவர் யாவரும் திரண்டு அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து பாரின் மீது வந்து இறைஞ்சி பூமியிலே வந்து வணங்கும் Devanur விலங்கு வந்த பெருமாளை, Devanur என்னும் திருத்தலத்தில் வந்து இருக்கக்கூடிய சிறப்பாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே என்று கூறுகிறார். பார்த்தீர்கள் அன்பர்களே, இந்த Thirupugazh ஐ நீங்களும் படித்த முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். என்னுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். om saravanabhava om.